வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
Namma Nagarathar T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள பருவத்திற்கு காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவராக இருக்கின்ற திருவாளர் திரு கிர்லோ வீரப்பண்ணன் அவர்களை நேர்காணலில் சந்திக்கின்றோம். அண்ணே வணக்கம். அண்ணே
வணக்கம். நம்ம நகரத்தார் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே நன்றிண்ணே. இப்போ வந்து செயல்பாடு வந்து இப்போ எல்லா ஊரெல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குண்ணே காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திரத்தை பற்றி. இதில் உங்களுடைய ஈடுபாடு, நீங்கள் இதுவரை செய்தது, இனிமேல் செய்ய இருப்பது, அதை பற்றி நேயர்களுக்கு சற்று விளக்கமாக சொல்லுங்கள் அண்ணன்.
அதாவது இப்போ நம்ம காசியில் சிவன் ராத்திரிக்கு இருபத்தி மூணாம் தேதி கிட்டத்தட்ட எல்லா நிர்வாகிகளுமே அன்னைக்கு இல்லை அதுக்கு முத நாள் எல்லாருமே வந்து சேர்ந்தோம். இப்போ ஒரு வாரமாக காசியில் தான் எல்லாம் இருந்து சிவன் ராத்திரி விழாவும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. சிவன் ராத்திரிக்கு எப்போவுமே சம்போவோட பதினஞ்சு பேர் போகிறதுக்கு நமக்கு பர்மிஷன் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் இப்போ நமக்கு கும்பமேளா கூட்டம் இருக்கிறதுனால இங்கேயும் தினமும் ஒரு அஞ்சு லட்சம் பக்தர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வர்றதுனால நமக்கு கும்பமேளா கூட்டம் நிறைய இருக்கிறதுனால இருந்தாலும் நமக்கு சம்பவுக்கு அஞ்சாறு பேர் தான் வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. இருப்பினும் நம்ம சம் நம்ம சிஇஓ கிட்ட பேசி டெய்லி இருபது பேர் இருபத்தி மூணு பேர் ரெண்டு வேளை சம்பவுக்கும் போயிட்டு வந்தாங்க. அந்த வழியில் நம்ம சிவன் ராத்திரி அன்னைக்கு நமக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேராக ரெண்டு பேர் ரெண்டு தவணையாக வாங்க பாசுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் நம்ம எல்லாருமா சேர்ந்து மொத்தம் எழுபத்தாறு பேர் சிவன் ராத்திரி அன்னைக்கு இங்கேருந்து நைட்டு இரவு ஒம்பது மணிக்கு கிளம்பி அங்கே போய் நமக்குன்னு ஒரு தனி இடம் எப்போவுமே கொடுக்குற இடத்த நமக்கு கொடுத்துருந்தாங்க. மேல வாத்தியங்களோட நம்ம போய் நல்லா சிறப்பான முறையில் சிவன் ராத்திரியை சிவன் ராத்திரிக்காக அங்கே இருந்து விடிய விடிய சிலர்லாம் இருந்தாங்க. எழுபத்தாறு பேர் நல்லா அவங்க மன மகிழ்ச்சியாக அவங்க தெய்வத்தை நம்மளுடைய காசி விஸ்வநாதரை வழிபட்டு மன நிறைவோடு இருந்தது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிர்வாகிகள் எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அவங்க மகிழ்ச்சியே எங்களுடைய எண்ணம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் செயல்பட்டு எல்லாருக்கும் நல்லா வழிபடுறதுக்கு வழிவகை செஞ்சோம். அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப திருப்தி.
ஓகேண்ணே, நீங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எதிர்காலத்தில் செய்ய போகிறத பற்றி சொல்லுங்கண்ணே.
இப்போ நம்ம முதியோர்களுக்கு நம்ம காரைக்குடி சத்திரத்தில் நம்ம முன்ன பொதுக்குழு கூட்டத்தில் முடிவு பண்ணியிருந்தோம். ஐநூறுரூவா முன்ன கொடுத்துக்கிட்டு இருந்தது முதியோர் உதவித்தொகை கொடுக்குறதா நம்ம முதல் பொதுக்குழு கூட்டத்தில் நம்ம முடிவு செஞ்சோம். அதே சமயத்தில் மற்ற பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் அந்த கூட்டத்தில் கேட்டுக்கிட்டது ஆயிரம் ரூபாயை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதே சமயத்தில் நம்மளுடைய பொருளாளர் நிதி நிலைமையை அனுசரித்து ஆயிரம் ரூபாய் இந்த வருஷம் கொடுக்க முடியாது, அடுத்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதவியேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி முடிகிற பருவத்தில் மறுபடியும் நிர்வாகக்குழு கூட்டம் கூட்டி இது மாதிரி ஆயிரம் ரூபா கொடுக்குறது நம்ம நானூற்றி எழுபத்தி நாலு பேர், பழைய முன்ன கொடுத்துக்கிட்டு இருந்தவங்கள நூற்றி இருபது பேர், மொத்தம் அறநூறு பேருக்கு நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இன்னும் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஊர்களில், இது மாதிரி எங்களுக்கெல்லாம் முதியோர் உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வழி செய்யலாமே, நாங்களும் ரொம்ப வசதி இல்லாதவங்களாக இருக்கோமே அப்படின்னு ரொம்ப கேட்டுக்கிட்டதுக்காக நாங்கள் சென்ற நிர்வாகக்குழு கூட்டம் போன மாதம் நாங்கள் காரைக்குடியில் சந்தித்து பேசின போது அப்போ எல்லோரும் சொன்ன இன்னொரு உதவித்தொகை எல்லா மெம்பர்களுக்கும் நம்ம அனுப்பிச்சு அந்த அப்ளிகேஷன் அனுப்பிச்சு அதை பதிஞ்சு தர சொல்லி அதுக்கு இன்னொரு நானூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு நம்ம உதவித்தொகையை கூட்டி கொடுக்கலாமே அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி கடைசியில் இப்போ ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து இப்போ இன்னொரு தடவை உதவித்தொகை எல்லாருக்கும் ஒவ்வொரு மெம்பர் வாரியாக நானூற்றி எழுபத்தி நாலு மெம்பர்களும் இன்னொரு பேரை ரெக்கமெண்ட் பண்ணி வசதி இல்லாதவங்களை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கும் முதியோர் உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வழி வழி செய்கிறதுக்கு இப்போ செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் முன்னையெல்லாம் அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம். இப்போ ஏழையாக இருக்கவங்க, இளம் விதவை அது மாதிரி இருக்கவங்க வசதி இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம முதியோர் உதவித்தொகை கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ முடிவு பண்ணி எல்லாருக்கும் இப்போ அப்ளிகேஷன் அனுப்பிச்சாச்சு. அவங்க அப்ளிகேஷன் வந்தோடனே ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்கிற மாதிரி வழி செய்கிறோம். முன்னையெல்லாம் மூணு மாதத்துக்கு ஒரு தவணை மூவாயிரம் ரூபா ஒட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மூவாயிரம் ரூபா போகிற போது அவங்க உடனே அதை எடுத்து செலவு பண்ணிடுறாங்க. இப்போ நாங்கள் பேங்க்கில் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ஆயிரம் பேர், இப்போ ஆயிரம் பேர் ஆயிரத்தி இருபது பேர் வருது, எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நாங்கள் கொடுத்துட்றோம். மாதம் மாதம் first week of every month ஆயிரம் ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் போய் கிரெடிட் ஆகிற மாதிரி வழி செய்யணும் அப்படின்னு பேங்க்கில் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த வழிவகையும் செஞ்சிருவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதே சமயத்தில் கல்வி உதவித்தொகை எது எது சூட்டபிள் அப்ளிகேஷன் வருதோ அந்த மாதிரி அதுகளையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஈம சடங்குக்கு முன்ன பத்தாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தோம். போன நிர்வாகக்குழு கூட்டத்தில் பத்தாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம பதினையாயிரமாக கொடுக்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ பதினையாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பதினையாயிரம் ரூபா கொடுக்க ஆரம்பித்தோம்னு சொல்கிற சொன்னோன்னா இப்போ சென்ற மாதத்திலேயே ஒரு ஐந்தாறு ஈமச்சடங்குக்கு நாங்கள் கொடுத்தது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நிர்வாகிகள் எல்லோரும் இணைஞ்சு இந்த மாதிரி காரைக்குடி சத்திரத்திலேருந்து நம்ம என்னென்ன வழிவகைகள் செய்ய முடியுமோ எந்த வகையில் நம்ம நகரத்தார்களுக்கு பயன்பட பயன்படுற மாதிரி பல திட்டங்களை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே, எதிர்கால திட்டங்கள் என்னென்ன?
எதிர்கால திட்டங்கள் இப்போ நாங்கள் நேற்று ஒரு நிர்வாகக்குழு கூட்டம் இங்கே காசியில் கூட்டினோம். அந்த சமயத்தில் நம்ம அலகாபாத்து சத்திரம் ரொம்ப பழசாக இருக்குது, அதில் வசதிகள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி போன தடவை நம்ம தலைவர் இங்கே கான்கிரீட்டுக்கு ஆறாவது கான்கிரீட்டுக்கு வந்திருந்த பொழுது நம்ம ஆர்கிடெக்ட் பெரியண்ணன், நம்ம யூஆர்சி முருகன் அவங்க அப்புறம் அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அலகாபாத்துக்கு அழைச்சிட்டு போய் இந்த சத்திரத்தை நம்ம எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு கேட்டபோது சத்திரத்தில் ரூமெல்லாம் நல்லா இருக்குது, அந்த ரூமோட டோர்ஸு ப்ளஸ்ஸு அந்த ரூமுக்கு உள்ள ரூமில் உள்ள உள்ள நம்ம கட்டில் மெத்தை எல்லாத்தையும் மாற்றணும். அந்த ப்ளம்பிங் எதுவுமே சரியில்லை, அந்த ப்ளம்பிங்கை கண்டிப்பாக மாற்றணும். அதுவும் போக அந்த கோயில் இருக்க இடத்துக்கு கீழே நம்ம பாத்ரூம் பைப்ஸ் எல்லாம் போகுது, அது போகக்கூடாது. அதுக்கண்டு கோயிலை நம்ம இப்போ ஜென்ரேட்ரு மின் முகப்பில் இருக்குது, அந்த இடத்துக்கிட்ட கோயிலை மாற்றி அந்த ஜென்ரேட்டர் அதுக்கப்புறம் வச்சு அதுக்கடுத்து அந்த சமையல் ரூமையும் மாற்றணும். எல்லாத்தையும் மாற்றி இதுக்கு மொத்த செலவு நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க இருபதுலேருந்து முப்பது லட்சம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பொதுக்குழுவில் இதை நம்ம ஒப்புதல் வாங்கிட்டு அந்த அலகாபாத்தில் சீரமைக்கிற வேலையை ஆரம்பிக்கணும். அதுபோக அயோத்தியில் நம்ம போன தடவை நம்ம இணைச் செயலாளர் ராமநாதன் மற்றும் நம்மளுடைய பிள்ளையார் பிள்ளையார்பட்டி கோயிலை சேர்ந்த சொக்கலிங்கம், நம்ம பழைய செக்ரட்டரி, நம்ம joint secretary ex joint secretary Rachalai Rachalai முத் விரையாச்சலை சார்ந்த முத்துக்குமார் அனைவரும் அங்கே போய் அங்கே ஒரு பார்ட்டிக்கிட்ட பேசி அவங்கள்ட்ட ஒரு அக்ரிமெண்ட்டு பேசி அக்ரிமெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு கடையும் ஒரு இடமும் இருக்குது, அதை அவங்க காலி பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்ம மற்றவங்களையும் ஒவ்வொருத்தரையாக காலி பண்ண சொல்லி அந்த மாதிரி உள்ள ஏற்பாடுகளும் பண்ணி எங்களுடைய பருவத்துக்குள்ளே அயோத்தியில் எல்லா இடத்தையும் காலி பண்ணி நம்ம பொறுப்புக்கு கொண்டு வந்து அதே சமயத்தில் அங்கேயும் ஒரு கட்டடம் கட்டி அங்கேயும் நம்மளுடைய நகரத்தார்கள் எல்லாரும் நகரத்தார்கள் மற்றும் தமிழ்நாட்டிலேருந்து போகிற எல்லா ஆதிரிகளும் அங்கே தங்குறதுக்கு எல்லா வழிவகைகளுக்கும் நாங்கள் யோசித்து பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் பருவத்து காலத்துக்குள்ளே அதை முடிச்சிடுவோம்னு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. அது அடுத்து நம்ம காசியில் காசியில் மேலே இருக்க ரவீந்திரநாத் இன்னும் காலி பண்ணுறதுக்கு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. எய்தாப்பில் உள்ள பசுமடம் பசுமடம் சம்மந்தமாக நம்ம இங்கே ஒரு வக்கீலை, நம்ம பழைய வக்கீலுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் சரியில்லாதனால இப்போ போன பருவத்தில் நம்ம மீட்பு குழுவில் எல்லோரும் இணைஞ்சு புது வக்கீல் ஒருத்தவங்களை பார்த்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாருடைய டெனன்ஸுக்கும் இப்போ ரெண்டல் ஆக்ட் படி, புது ரெண்டல் ஆக்ட் படி எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது இப்போ தான் நேற்று தான் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் அது இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து அவங்களுடைய பதில் வந்தோடனே அவங்க மேலேயும் தக்க நடவடிக்கை எடுத்து அந்த பசுமடத்தையும் காலி பண்ணுறதுக்கு என்ன முயற்சிகள், எவ்வளவு எவ்வளவு முயற்சிகள் எடுக்க முடியுமோ அதையும் எடுத்து அந்த இடத்தையும் நம்ம மீட்டுருவோம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து எங்களுடைய பெரிய ப்ராஜெக்ட்டு சிக்ரா நந்தவனம் அறுபது கோடி ரூபா செலவில் அதை இப்போ நம்ம நம்ம கட்டடத்துக்கு உண்டானது நாற்பத்தி ஏழு கோடி, அதுபோக சிஎஸ்டி அது ஒரு எட்டு கோடி, ஐம்பத்தஞ்சு கோடி, அதுபோக மற்ற நம்ம ஃபஸ்ட்டு பிகினிங்கில் நம்ம அந்த சிக்ரா அப்ரூவல் வாங்குறதுக்காக நம்ம கவர்மெண்ட்டில் ஃபீஸ் கட்டினது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி, அதுபோக இப்போ நம்மளுடைய கிரகப்பிரவேச செலவு ஒரு மூணு கோடி, மொத்தம் அறுபது கோடி ஒரு வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு கோடி வரை கலெக்ஷன் பண்ணிட்டோம். இன்னும் ஆறு கோடி கலெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதுவும் எல்லாமே கலெக்ஷன் பண்ணி கண்டிப்பாக அந்த முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரதமர் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய திருக்கரங்களால் நாங்கள் அதை திறந்து வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் இப்போ வழிவகை எல்லா ஏற்பாடுகளுக்கும் வழிவகை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லா நிர்வாகிகளும் நாங்கள் அதுக்கு முனைப்போடு இருந்து கண்டிப்பாக இந்த முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம அந்த கட்டடத்தை திறக்கிறதுக்கு எல்லா வழிவகைகளையும் செய்யலாம்னு எங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கையோட உத்வேகத்தை கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஏழாவது மாடி கான்கிரீட்டு நேற்று நைட்டு பன்னெண்டரை மணிலேருந்து இப்போ மத்தியானம் மூணு மணி வரை நடந்தது. இந்த அலகாபாத்தில் கும்பமேளா நடக்கிறதுனால அவங்க பர்மிஷன்லாம் நமக்கு கிடைக்கல. அப்புறம் நாங்கள் போய் இப்போ நம்ம பர்சனலாக நம்மளுடைய போலீஸ் அஃபீஷியல்ஸை பார்த்து நமக்கு பர்மிஷன் வாங்கி ஒவ்வொரு மூணு லாரியாக விட்டாங்க. மூணு மணிக்கு தான் இன்றைக்கி மத்தியானம் மூணு மணிக்கு தான் அந்த கான்கிரீட் ஏழாவது தளம் கான்கிரீட் போடுறது முடிஞ்சது. இன்னும் மூணு தளம் கான்கிரீட் இருக்குது. அதுவும் இருபது இருபது நாள் கேப்பில் முடித்து கடைசியில் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம மற்ற பூச்சி இப்போ எல்லா ஆறு மாடி பூச்சு வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பெயிண்டிங் மற்றபடிக்கு நம்மளுக்கு மற்ற எல்லா வேலைகளும் இதில் பாக்கி இருக்குது. எல்லாத்தையும் சைமல்டேனியஸாக செஞ்சு கண்டிப்பாக முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இந்த கட்டடத்தை பிரம்மாண்டமான இந்த சத்திரத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா வழிவகைகளையும் செஞ்சு அதை நாங்கள் முழு உத்வேகத்தோடு நடத்தி வைப்போம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த இதில் நாங்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லா அதாவது எல்லாருடைய பங்களிப்பும் இதில் இருக்குது. அதுக்கு எல்லா எல்லா நகரத்தார்களுக்கும் நன்றி சொல்வது எங்கள் கடமையாகும். நாங்கள் இரண்டு முறை நானும் தலைவரும் அமெரிக்காவுக்கு சென்று நாங்கள் சென்ற இடமெல்லாம் நல்ல சிறப்பு. அதே சமயத்தில் நாங்கள் எங்கே போய் நாங்கள் வந்து வந்தவுடனே அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நாங்கள் காசியில் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க கட்டடத்திற்காக நாங்கள் நன்கொடைகள் கேட்டு தான் வர்றோம்னு யாருமே எந்த வித முகம் சுளிப்பு இல்லாமல் இன்முகத்தோடு வரவேற்று அவங்களே அவங்க வீட்டுகளில் தங்க வச்சு எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து நல்ல நன்கொடைகளை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவர்கள் அமெரிக்கா வாழ் நகரத்தார்கள் மற்றும் அயல்நாட்டு வாழ் நகரத்தார்கள் மற்றும் நம்ம உள்ளூர் நகரத்தார்கள் அனைவர் வீடுக்கும் நாங்கள் செஞ்சு கேட்டபோது நம்ம யார் யாருன்னு முதல்ல நாங்கள் செலக்ட் பண்ணி இவங்க ஒரு கோடி கொடுக்குறவங்க யாருன்னு முதல்ல செலக்ட் பண்ணி அவங்க வீடுகளை மட்டும், ஏன்னா எல்லார் வீடுகளுக்கும் போய் எங்களால் கேட்குறதுக்கு தக்க நேரமும் இல்லை. அதே சமயத்தில் அது மாதிரி நாங்கள் முடிவு செஞ்சு கேட்டதில் எல்லா வேலை எல்லாரும் நல்ல இன்முகத்தோடு வரவேற்று நல்ல தொகையாக கொடுத்தாங்க. அது மாதிரி கொடுத்ததுனால தான் இப்போ ஐம்பத்தாறு கோடி வரை எங்களுக்கு ஐம்பத்தி நாலு கோடி வசூல் பண்ணிட்டோம். அந்த வகையில் எல்லா நகரத்தார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே நன்றிண்ணே. தங்கள் அலுவல்களை ஒதுக்கி தங்களுடைய டைட் ஷெட்யூலில் எங்களுக்கு பேட்டி அளித்ததற்கு மிக்க நன்றி. நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஏன் நானும் என்னுடைய நம்ம நகரத்தார் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, என்னிடமும் இந்த மாதிரி உரையாடல் என்ன மாதிரி பர்சனல் இன்டர்வியூ எடுத்ததற்கு நானும் நம்ம நகரத்தார் டிவிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.